Hi viewers, welcome to my channel Sundharagandam parayanam. இந்த சேனலில் நான் உங்களோட ராமாயணத்தின் ஒரு பகுதியான சுந்தரகாண்டத்தினுடைய நன்மைகளையும் அதனுடைய பாராயண பதிவுகளையும் தொடர்ந்து பதிவு பண்ணலான் இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காலத்தில் சுந்தரகாண்டம் புஸ்தகம் இல்லாதவர்களும் சரி, அதை படிக்க நேரம் இல்லாதவர்களும் சரி, இதில் இருக்கிற வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் புஸ்தகத்துடைய முன்னுரை படிக்கிறேன், கேளுங்கோ. ஸ்ரீரஸ்து. முன்னுரை. ஆஞ்சநேயர் ஸ்துதி. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக்கண் டயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவனெம்மை அழித்துக் காப்பான். ஸ்ரீமத் ராமாயணம் என்னும் இதிகாச ரத்னம் எல்லோராலும் மிகவும் போற்றப்படுகிறது. ஸ்ரீராம சரித்திரத்தில் ஈடுபடாதவரைக் காணல் அரிது. ராம பக்தியை முக்கிய நோக்கமாகக் கொண்டு அருந்தமிழ் மொழியால் கம்ப நாட்டாழ்வார் பாடித் தந்திருக்கிறார். துளசிதாசர் என்னும் மகான் ஸ்ரீராம கதையை ஹிந்தில் ஹிந்தியில் இயற்றியிருக்கிறார். இன்னும் பலவகை ராமாயணங்கள் இருக்கின்றன. எனினும் ஆதிகாவியமாக போற்றப்படும் வால்மீகி ராமாயணத்துக்கே ஏற்றம் அதிகம். பாராயண ஆரம்ப ஸ்லோகம் வலியுறுத்துவதாவது: வேதத்தில் அறியப்படும் பரம்பொருளாகிய பரமபுருஷன் தசரத சக்கரவர்த்திக்கு திருமகனாய் அவதரித்தார். அவரது கல்யாண குணங்களை கூற வேதம் வால்மீகி முனிவரிடமிருந்து ஸ்ரீ ராமாயணமாய் அவதரித்தது. இதன் தாத்பரியமாவது, வேதத்துக்குள்ள கௌரவம் ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்துக்கும் உண்டு என்பதே. ஆகவே ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஆஸ்திகர்களால் பக்தியுடன் பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் பயனாக ஆயுள், ஆரோக்கியம், சந்தானம், சம்பத்து முதலிய இவ்வுலகில் உள்ள எல்லா பயன்களையும் மோட்சம் என்ற உயர்ந்த பயனையும் பெறலாம் என்பது நமது முன்னோர்களின் திண்ணமான எண்ணம். ஏகைகமக்ஷரம் புரோக்தம் மகாபாதக நாசனம் என்று ஸ்ரீராமாயணத்தின் பெருமை பேசப்பட்டிருக்கிறது. ஆகையால் ராமாயணம் முழுதும் பாராயணம் செய்ய சக்தியும் அவகாசமும் இல்லாதவர்கள் ஸ்ரீராமா வென்றொரு காலுரைத்தாலுந்தன் திருநாமமாயிரத்துக்கிணையாம் என்ற முறையில் சுந்தரகாண்டத்தை மட்டிலுமாவது பாராயணம் செய்யும் வழக்கம் நம் நாட்டில் பாரம்பரியமாக இருந்து வருகிறது. ஸ்ரீமத் ராமாயணத்தின் ஏனைய காண்டங்களுக்கெல்லாம் அவ்வவற்றுள் கூறப்பட்டுள்ள கதையின் சந்தர்ப்பத்தையொட்டி பெயரிடப்பட்டிருக்கிறது. ஆனால் சுந்தரகாண்டத்துக்கு மட்டும் மேற்கண்ட ரீதியில் பெயரமைக்கப்படவில்லை. இதை சற்று ஆராய்வோம். மற்ற காண்டங்களில் கூறப்படும் கதைகளைக் காட்டிலும் இக்காண்டத்தில் கூறப்பட்டுள்ள கதைகள் மனத்திற்கு அதிக மகிழ்ச்சியை தருகின்றன. ஸ்ரீராமபிரானிடத்து மெய்யடிமையும் உண்மை பக்தியும் வாய்க்கப் பெற்றுள்ள ஹனுமானின் வீரச் செயல்கள் இக்காண்டத்துள் மிக விருத்திக் கூறப்பட்டுள்ளன. இக்காண்டம் நித்திய பாராயணத்துக்கு தகுதியாயிருக்கிறது. அவரவர்கள் விரும்பும் பலன்கள் யாவையும் கொடுக்கக்கூடியதாயிருக்கிறது. சாமான்ய தர்மங்களையும் விசேஷ அர்த்தங்களையும் இக்காண்டம் போதிக்கிறது. இன்னும் பலவிதமாக ஆராய்ச்சி செய்ய Sundharagandam என்ற பெயர் மிகவும் பொருத்தமானதே என்ற முடிவு ஏற்படும். ஆகையால் பூர்வத்தில் ஸ்ரீ வால்மீகி பகவானால் அருளிச் செய்யப்பட்ட ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு பாகமாயுள்ளதும் சீதா பிராட்டியாரின் க்ஷேமத்தை ஸ்ரீராமபிரானுக்கு ஹனுமான் அறிவித்ததுமான இந்த சுந்தரகாண்டத்தை பக்தர்கள் பக்தியோடு பாராயணம் செய்து ஸ்ரீ சீதாராமர்கள் அனுகிரகத்தால் தங்கள் கோரிக்கைகள் ஈடேறப் பெறுவார்களாக. நித்யஸ்ரீ நித்யமங்கலம். இதுக்கு அடுத்தது முன்னுரை அடுத்து ரோமன் நம்பர் எயிட் பேஜில் ஸ்ரீராமரோட ராசி சக்கரம் அப்படின்ற இது அந்த ஜாதக கட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. பொதுவாகவே இந்த ராமரோட ஜாதக கட்டம் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுனா தினமும் அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் இந்த வீடியோ கூடவே நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் ஒரு ஸ்லோகமும் அதுக்கான அர்த்தமும் கொடுத்துருக்காங்க. அதை படிக்கிறேன், கேளுங்க. ததர்ஷ துவாதாச மாசே சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே திதி தைவைத்யே ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சஷு கிரகேஷு காக்கடே லக்னே வாக்பதா விந்துநாசஹா ப்ரோத்யமானே ஜகந்நாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா ஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரு புவிமகள் மகிழ்வின் ஓங்கிட வேய்புனற் பூசமும் விண்ணுளோர் புகழ் தூயகற்கடகும் எழுந்துள்ளவே. கம்பராமாயணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமந் நாராயணனுடைய அவதாரங்களில் முக்கியமானது ஸ்ரீராம அவதாரம். ஸ்ரீராமபிரானுடைய ஜனன ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சஸ்தானத்தில் இருக்கின்றன. எனவே இந்த மகா சிரேஷ்டமான ஜாதகத்தை பூஜா மண்டபத்தில் எழுந்தருளப் பண்ணி தினந்தோறும் சிரத்தையுடன் ஆராதிப்பது அவசியம். இந்த புனிதமான ஜாதகத்தை வைத்திருப்பவர்களும் பூஜிப்பவர்களும் ஜாதக ரீதியாய் ஏற்பட்டிருக்கும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் சர்வ வியாதி நிவர்த்தியும் ஐஸ்வர்ய அபிவிருத்தியும் ஆயுள் ஆரோக்கியம் முதலான சகல பாக்கிய அபிவிருத்திகளும் ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகன் திருவருளால் ஏற்படுவது திண்ணம் என்பது சர்வசாஸ்திர சம்மதம்.